வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி ஒரு ப்ளவுஸில் இந்த தைச்சி முடித்த ப்ளவுஸில் ஒரு எம்ப்ராய்டரி போடுறது. அதுக்கு இந்த மிரரு, இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி நூல், கொஞ்சம் சில மணிகள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ரேமை வந்து இந்த ஸ்க்ரூ இருக்கிறத வெளிப்பக்கம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்படி இதில் வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னா இப்படி தட்டுனா இப்படி சவுண்டு வரணும். அந்தளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் அது நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த கண்ணாடியை வச்சுட்டு இதை சுற்றி நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த சைஸ் கண்ணாடி வைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு இப்படி கோடு போட்டுக்கோங்க. அதே கண்ணாடியை அதில் வச்சு தைக்கணும். அது சின்ன சைஸோ பெரிய சைஸோ நம்ம இஷ்டம்தான். நான் வந்து இந்த ப்ளவுஸில் ஒரு சைடு மட்டும்தான் இந்த எம்ப்ராய்டரி போட போகிறேன். இன்னொரு சைடு முந்தி வந்துடுது. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதுக்கு இந்த நூலை அப்படியே ஃபுல்லாக கோத்துக்கிறேன். ஹேண்ட் எம்ப்ராய்டரி நூலை. ரொம்ப தையல் தெரிஞ்சவங்க, எம்ப்ராய்டரி தெரிஞ்சவங்க தான் இதை போடணும்னு இல்லைங்க. சிம்பிளாக இது பாருங்கள், இது மாதிரி சங்கிலி தையல் போட்டுக்கிறேன். அதாவது ரொம்ப டைட்டாக போடாமல் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பெருசு பெருசாக போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி மிரர் வச்சு தைக்கிறதுனாக்கா ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினச்சிட்டு நிறைய பேர் இதை ட்ரை பண்ணாமே இருக்கீங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை, செய்யக்கூடிய வேலை தான். எனக்கு இது வந்து எழுபது ரூபா கிட்ட தான் செலவாச்சு. அதாவது நூலெல்லாம் மிச்சம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு தைச்சி கொடுக்கும்போது தாராளமாக எழுநூறுபா வரைக்கும் வாங்கலாம். நான் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் ஜாஸ்தி ஒர்க் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விலையை கூட்டிக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி சங்கிலி தையல் போட்டு முடிச்சிட்டோமா, அப்புறம் இந்த ஊசியை எப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் ஒரு வாட்டி கோர்த்து வாங்கணுங்க. இப்படி கோர்த்து வாங்கும்போது நம்ம ஃபஸ்ட் இலையிலேருந்து இந்த கோர்த்து வாங்குறது ஃபுல்லாக இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நூலாக இருக்கணும். அதாவது நடுவில் நூல் கட்டாகிற மாதிரி போ போட்டுக்காதீங்க. ஒரு ரெண்டு முழத்துக்காவது கோர்த்துக்கோங்க. கண்டினியூஸாக வரணும். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா பாருங்கள், கடைசி இது வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வச்சு எடுத்துட்டோம். திரும்ப இந்த கண்ணாடி எப்படி வச்சுட்டு இதை அப்படி இழுக்கணும். இந்த ஃப்ரேம்குள்ளே அது போயிடும் அந்த கண்ணாடி. ஸோ கண்டினியூஸாக ஒரே நூலாக இருக்கும்பொழுது தான், நடுவில் கட்டாகாமல் வரும்பொழுது தான் இந்த ப்ராசஸ் கரெக்டாக வரும். நூல் பாதியில் தீர்ந்துடுச்சு, வேறு நூலை இதில் கோக்க முடியாது. அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஸ்டெப்லேருந்து இந்த ஸ்டெப் வரைக்கும் ஒரே நூலாக கண்டினியூஸாக இருக்கணுங்க. இதுக்கப்புறம் நூல் தீர்ந்துச்சுன்னா கூட வேறு கோர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், அப்படியே பட்டன் ஹோல், ஒரு செயின்குள்ளே ஒரு ரெண்டு பட்டன் ஹோல் அளவுக்கு. பட்டன் ஹோல்னால் தெரியுமா, பட்டனுக்கு நம்ம ஹோலுக்கு வைக்கிற அதே தையல் தான். இப்படி இதுக்குள்ளே கோர்த்து இப்படி வாங்கிக்கணும். ஒரு செயினுக்கு ரெண்டு அளவுக்கு போடுங்க. ரெண்டு தையல் போட்டால் போதுமானது. அது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரவுண்டு ஃபுல்லாக இதே தையலை ரிப்பீட் பண்ணி போட்டு முடிச்சிடணுங்க. இதுதான் மிரர் ஒர்க்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எளிமையான வழி. இதில் இன்னொரு மெத்தடு கூட இருக்குது. எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் மிரர் கொஞ்சம் கூட நம்ம எத்தனை வாட்டி துவைச்சாலும் கழண்டு வராது. இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன், அது சிம்பிளான மெத்தடு தான். இதை விட கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. ஆனால் இதனுடைய லுக்கு அதுக்கு வராது, அது வேறு மாதிரியான லுக்கு. பாருங்கள், இதை தைச்சி முடிச்சிட்டேன்.
இதுலேயே வந்து நான் சில மணிகளை கோர்த்துக்கிறேன். நீங்கள் இப்படி கோர்த்துக்கிட்டாலும் கோக்கலாம், அப்படி இல்லை நீங்கள் தனியாக வேறு சாதாரண மிஷின் தைக்கிற நூல் தைக்கிறதுக்குள்ள அதில் வச்சு கூட நீங்கள் மணிகளை கோர்த்து இது பண்ணலாம். நான் சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். இது மாதிரி நான் வேறு வேறு கலரில் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸில் எல்லா கலரும் இருக்கிறதால நான் அப்படி பண்ணுறேன். இப்போ சின்ன சைஸ் மிரராக இருந்தால் இப்படி ஜஸ்ட் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு தையல் போடுங்க. நான் வந்து சும்மா க ஜஸ்ட் வச்சுருக்கேன். நீங்கள் கம் தடவி கூட ஒட்டிக்கலாம். இப்படி ரெண்டு தையல் போடணும். இப்படி ஒரு ரெண்டு கோடு போட்டோமா, அதுக்கு ஆப்போசிட் சைடு இதை பாருங்கள், இந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி தான் இப்படி ரெண்டு தையல் போட போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் பெரிய மிரரையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த மெத்தடும் இருக்குன்றதுக்காக இதை காமிக்கிறேன். இப்படி பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பட்டன் ஹோல் தையலை இப்படி போட்டு எடுத்துடணுங்க. அதில் போட்டது அப்படி உள் பக்கம் போட்டால் இதை இப்படி வெளிப்பக்கமாக இது ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு எடுத்துட்டால் இந்த மிரர் இது கூட ஃபிக்ஸ் ஆகிடும். இதுவும் ஒரு மெத்தடுங்க. ரெண்டு மூணு மெத்தடில் போடுவாங்க. நான் இந்த மெத்தடு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நமக்கு எத்தனை மிரர் வேணுமோ அதை அங்கங்கே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். வெறும் மிரர் மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, இதுக்கு கூட கொஞ்சம் பூக்களும் போட போகிறேன். இது பாருங்கள், இது சின்ன மிரர். இதுக்குள்ளே இந்த மிரர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்படி இழுத்துட்டா அவ்வளோதான், அந்த ஃப்ரேம் மாதிரி இது உட்காந்துரும். இதுக்கு மேலே நம்ம அந்த பட்டன் ஹோல் போடுறோம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது மாதிரி மிரர் மட்டும் போடாமல் கூட நெட்டு துணி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு ரோஜா பூக்கு இந்த நெட்டு துணி எடுத்துக்கிறேன். சும்மா ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு வெட்டிக்கிறேன் ரிப்பன் மாதிரி. இதை வந்து ஊசியில் கோர்த்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அதுக்கு வந்து அதே கலருக்கு மேட்சாக பிங்க் கலர் நூலும் கோர்த்து வச்சுக்கிறேன். இந்த நூலுங்கிறது எம்ப்ராய்டரி நூல் தான். சும்மா ஒரு ரவுண்டு போட்டுக்கிறேன் ரேண்டமாக. அதில் வந்து அஞ்சாக பிரிச்சுக்கணும். அதாவது சிங்கிள் டிஜிட்டில் ஏழு மூணு அஞ்சு இப்படி தான் இந்த போட முடியும். இது வந்து ஒரு சக்கரை மாதிரி உங்களுக்கு பார்க்க தெரியுது இல்லையா? இது போட்டு முடித்தா இது ரோஜா பூ மாதிரி வருங்க. அது வந்து நம்ம நூலில் போடலாம், சாட்டின் ரிப்பனை போடலாம். நான் வந்து என்கிட்ட இந்த நெட்டு துணி இருக்குது. இந்த நெட்டு துணி இதில் வச்சா கொஞ்சம் எடுப்பாக இருக்கும்னு நினச்சேன். வெறும் பூக்களாக போடாமல் இந்த நெட்டு துணியை வச்சு ஒரு ரோஜா பூ மாதிரிக்கு தான் இந்த எஃபெக்ட் பாருங்கள். ஒவ்வொரு இதிலும் ஜஸ்ட் அப்படி விட்டு வாங்கிக்கிறேன். இது மாதிரி அந்த அஞ்சு இதுலேயும் அஞ்சு கோடை இப்படி தச்சு முடிச்சுக்கிறேன். தச்சு முடிச்சுட்டு முடிச்சு போட்டுருணுங்க. முடிச்சு பின் பக்கம் போட்டு முடிச்சிட்டா இதை பாருங்கள், முடிச்சு மேல் பக்கமாக தான் இருக்குது. இதை இப்படி ஊசியில் நூலை கோர்த்து ஒரு கோடை விட்டு அடுத்த கோட்டில் இந்த த இந்த ஊசியை நம்ம இப்படி கோர்த்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் ஊசியை திருப்பிட்டு தான் கோர்க்கிறேன். இதுக்குள்ளே கோர்த்துருக்கேன்னா அடுத்ததை விட்டுட்டு அதுக்கு அடுத்தது உள்ளே கோக்கணும். இதே தான் ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணணுங்க. திரும்ப அடுத்ததை விட்டுட்டு அடுத்ததுக்குள்ளே வரணும். தெரியுதுங்களா உங்களுக்கு? கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் இதில் காமிக்கிறது. இது மாதிரியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே வரணும். ரிப்பீட் பண்ணிகிட்டே வரும்போது அது முடிவில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு பூவாக வந்துருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வீல் மாதிரியே உங்களுக்கு தெரியும்.
இது வந்து நான் இந்த மாதிரி நெட்டட் துணியில் போட்டிருக்கேன். நீங்கள் இதே நூலில் போடலாம், உள்ளன் நூலில் போடலாம், சாட்டின் ரிப்பனர் போடலாம், இல்லை இந்த எம்ப்ராய்டரி நூல்லையும் போடலாம். சாஃப்டான துணியில் போடும்போது அது லுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ரோஸ் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இதை அடியில் விட்டு அதை முடிச்சு போட்டுடணும். இது வந்து சாஃப்டான துணியில் எடுக்கும்போது தான் இது நல்லாயிருக்கும். ஹார்டான துணியில் போட்டோம்னா நல்லா இருக்காது. முடிச்சு போட்டேன்னா அவ்வளோதாங்க. இது ஒரு ரோஸ் ஆகிடுச்சு பாருங்கள். எத்தனை ரோஸ் வேணுமோ அத்தனை ரோஸ் போட்டு எடுத்துக்கணுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மணிகளெல்லாம் நான் தனியாக சொன்னேன் இல்லையா, இது மாதிரி எல்லாத்துலேயும் இந்த மணிகளை வச்சு தைச்சிக்கலாம். எல்லா கண்ணாடியிலையும். நான் ஜஸ்ட் என்கிட்ட இருக்கிற மணியை தைக்கிறேன். நீங்கள் கோல்டோ சில்வரோ உங்களுக்கு வேண்டியதை தைச்சிக்கலாம். சுமார் சாக் பீஸில் இப்படி ஒரு கோடு போட்டிருக்கேன். அது வந்து காம்புக்கு, அதுக்கு பச்சை கலரில் நூல் எடுத்திருக்கேன். ஸ்டெம் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க, அதாவது காம்பு தையல். ஜஸ்ட் இப்படி போட்டு பின்பக்கமாக இப்படி விற்று எடுக்கணும், அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது. இந்த மாதிரி தையல் இன்னும் கொஞ்சம் பொறுமை வேணும் இந்த எம்ப்ராய்டரி போடுறதுக்கு. டிவி பார்த்துக்கிட்டே நீங்கள் உட்காந்து இந்த எம்ப்ராய்டரியை அழகாக பண்ணலாம். வெறும் ப்ளவுஸு தைச்சி முடித்த ப்ளவுஸில் ஏதாவது ஒர்க் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஒர்க்கை கூட நீங்கள் செய்து கொடுக்கலாங்க. கொஞ்சம் செலவு பண்ணால் போதும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பணம் வாங்கலாம். நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இது கிடைக்கும்.
லீஃப் போட்டுட்டு இது கூடவே நான் கொஞ்சம் ஸ்டோன் ஒட்ட போகிறேன். அதாவது கிறிஸ்டல் ஸ்டோன் இருக்கு இல்லையா, குட்டி குட்டி ஸ்டோன், இதை தான் ஒட்ட போகிறேன்.
இதுக்கு நான் இந்த ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி இந்த ஸ்டோனை ஒட்டிக்கிறேங்க. குட்டி குட்டி ஸ்டோன் காமிச்சில் அதை ஒட்டிக்கிறேன். கைக்கு வந்து ஃப்ரேம் போட முடியாது, அதனால் ஃப்ரேம் இல்லாமல் ஜஸ்ட் அப்படியே தையல் தைச்சி முடிச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு ஃப்ரேம் போட முடியாது இல்லையா, அதனால் இது மேலே மணியை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி ஸ்டோனை ஒட்டி முடிச்சிட்டோம்னா நமக்கு வேண்டிய இந்த டிசைன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ப்ளவுஸில் தைக்கிறது ஒரு விதம்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு டெக்கரேஷன் பண்ணுறது இது ஒரு விதங்க. சாதாரணமாக எம்ப்ராய்டரி போடாமல் இந்த மாதிரி கண்ணாடி வைக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக நமக்கு தெரியும். அதுலேயும் இந்த மாதிரி டார்க் கலர் ப்ளவுஸில் இந்த கண்ணாடி வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் கலரோட டார்க் கலரில் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இந்த எம்ப்ராய்டரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என் சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you for வாட்சிங்.